Kanyakumari கடல் பகுதியில் sagarkavach பாதுகாப்பு ஒத்திகை. ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான நாற்பத்தெட்டு மீனவ கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் அதிநவீன படகுகளில் சென்று பாதுகாப்பு ஒத்திகை பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்றும் நாளையும் நடைபெறும் கடல் பாதுகாப்பு பணியில் கடலோர பாதுகாப்பு குழும ஆய்வாளர் சாந்தி தலைமையில் இரண்டு குழுக்கள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மும்பையில் கடல் வழியாக புகுந்து பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தாக்குதல் நடத்தினர். அந்த தாக்குதற்கு பிறகு நாடு முழுவதும் கடலோர மாவட்டங்களில் எல்கைகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஆண்டுதோறும் ஈடுபட்டு வருகின்றனர். ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை நாடு முழுவதும் கடலோர மாவட்டங்களில் மத்திய, மாநில அரசுகள் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் சென்னை உட்பட கடலோர மாவட்டங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக போலீசார் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் இணைந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகையை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கன்னியாகுமரி கடல் பகுதி எல்லையான ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான நாற்பத்தெட்டு மீனவ கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் இந்த sagarkavach என்று அழைக்கப்படும் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வருகிறது. இன்று முதல் நாளை வரை கடலோர பாதுகாப்பு குழும ஆய்வாளர் சாந்தி தலைமையில் இரு குழுவினர் கடல் பகுதியில் அதிநவீன படகுகள் மூலம் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபடுவர். காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரைந்த இந்த ஒத்திகை நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளனர். அதேபோன்று வெளியாட்கள் கடல் பகுதியில் நடமாட்டம் இருக்கிறதா என்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.